நாம் செய்கிற தொழிலில் சுறுசுறுப்பாக இருக்கணும்னா அதை பற்றி எப்போவுமே பெருமையாக பேசணும். அந்த தொழிலை பற்றி பெருமையாக பேசணும். அப்போ தான் வந்து அந்த அந்த தொழிலை நம்ம நேசி நேசிக்க முடியும், சுறுசுறுப்பாக செய்ய முடியும். அதில் சோம்பேறித்தனமே ஏற்படாது. அந்த தொழில் செய்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கிற முன்னேற்றம், அதனால் ஏற்பட்ட நன்மைகள், அது இப்போ அப்படி அந்த மாதிரி அந்த தொழிலுக்கு சாதகமாகவே பேசணும். அந்த தொழிலை ஒரு இந்த வேலை எனக்கு பிடிக்கலங்க, இந்த வேலையே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அந்த மாதிரி எதிர்மறையாக பேசக்கூடாது. பேசுனீங்கன்னா அந்த வேலையை உங்களால் சரியாக செய்யவே முடியாது. அந்த வேலை மேலே உங்களுக்கு வெறுப்பு வரும். அந்த வேலை மீது உங்களுக்கு வெறுப்பு காட்டக்கூடாது. அதாவது பெருமையாக பேசணும். அந்த வேலையை குறை சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் செய்கிற ஒரு தொழிலை வந்து குறை சொல்லிக்கிட்டே அந்த தொழிலை செய்யக்கூடாது. பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை என்னால் குறை சொல்லாமல் இருக்க முடியல அப்படின்னா வேறு எந்த தொழிலை உங்களால் பெருமையாக பேச முடியுமோ அந்த தொழிலை போய் மாற்றிக்க வேண்டியதுதான். அதுக்காக நம்ம வந்து பிடிக்காத ஒரு தொழிலை போய் நம்ம வந்து பெருமையாக பேசணுங்கிற அவசியமும் கிடையாது. நாம் செய்கிற தொழிலை பற்றி நம்ம எப்போவுமே பெருமையாக பேசணும், பெருமையாக நினைக்கணும். அப்போ தான் அந்த தொழில் வந்து நமக்கு வந்து ரொம்ப உற்சாகமாக அந்த தொழிலை செய்ய முடியும். ஊக்கத்தோடையும் சுறுசுறுப்போடையும் அந்த தொழிலை நம்ம செய்ய முடியும். அதனால் வந்து அப்போ தான் ஒரு தொழிலை அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், இல்லை ஏன் நம்ம நீங்கள் உங்கள் தொழில் உங்களுக்கு பிடிக்கல, வெறுப்பாக இருக்குது, எனக்கு இந்த தொழில் சுத்தமாக பிடிக்கல அப்படின்னா அதை மாற்றிட்டு உங்களுக்கு பிடித்த தொழிலுக்கு மாறிடணும். மாறிட்டு உங்கள் தொழிலை பற்றி எப்போவுமே பெருமையாக பேசணும், பெருமையாக நினைக்கணும். அப்போ தான் அந்த தொழிலை சுறுசுறுப்போடையும் உற்சாகத்தோடையும் செய்ய முடியும். தொழிலில் சோம்பேறித்தனம் என்பதே ஏற்படாது. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்கிற தொழில் தான் தெய்வம். அதை வந்து கடவுளாக பார்த்து பயபக்தியோடு ஒரு தொழிலை செய்யணும். எல்லோரும் கடவுளை என்ன சொல்லுவாங்க, குறை சொல்லுவாங்களா? ஒருத்தர் வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு மதத்தை பின்பற்றுறவங்க அந்த கடவுளை வந்து குறை சொல்லவே மாட்டாங்கல்ல, குறை சொல்ல விடக்கூட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பாங்க. அது மாதிரி நம்ம செய்கிற தொழிலுக்கு நாம் தான் பாதுகாப்பு. அதை பற்றி குறை சொல்லிக்கிட்டே நம்ம அந்த தொழிலை செஞ்சால் அந்த தொழில் மூலம் நமக்கு வந்து அந்த தொழில் நமக்கு வந்து அந்த தொழில் மூலம் நமக்கு பயன் கிடைக்காது, ஒரு அருள் கிடைக்காது. கடவுளோட அருள், கடவுள் தான் தொழில் தான் கடவுள். அப்போ அதை பயபக்தியோடு செய்யணும் செய்யணும். அப்போ தான் அதோட அந்த கடவுள் என்கிற அந்த தொழிலோட அருள் என்பது கடவுளிடமிருந்து கிடைக்கிற அந்த தொழில் என்கிற கடவுளிடமிருந்து நமக்கு கிடைக்கும். அதனால் குறை சொல்லாமல் எந்த தொழிலை நம்ம செய்வோமோ அந்த தொழிலை போய் நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். குறை சொல்லிகிட்டே நம்ம தொழிலை செ செஞ்சோம் அப்படின்னா அந்த தொழில் மூலமாக இந்த அந்த தொழில் என்கிற கடவுளிடமிருந்து நமக்கு அருள் எதுவுமே கிடைக்காது. வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்காது, முன்னேற்றம் என்பது ஏற்படாது. அதே நேரத்தில் நீ நாம் செய்கிற தொழில் தான் பெருசு, மற்ற தொழில் தாழ்வானது அப்படின்னு சொல்லக்கூடாது. அது வந்து வெறி. நம்ம நம்முடைய தொழில் நமக்கு உயர்வாக தெரியும். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க செய்கிற தொழில் அவங்களுக்கு உயர்வாக தெரியும். நம்ம தொழில் உயர்வானதுன்னா மற்றவங்க தொழிலெலாம் தாழ்வானது. மற்ற தொழிலோடு நம்ம தொழிலை ஒப்பிடக்கூடாது. ஒப்பிடாமல் ஒரு தொழிலை செய்யணும். நம்மளை மாதிரி தான் அவங்கவுங்க செய்கிற தொழில் அவங்கவுங்களுக்கு உயர்வானது அப்படின்னு நம்ம நினைக்கணும். நம்ம தொழிலோடு ஒப்பிட்டு பிற தொழிலை தாழ்த்துனீங்கன்னா அது வந்து அதுதான் வெறி என்பது. வெறி வெறி என்ன நம்ம புரியணும்.